மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ராமேஸ்வரம் பக்கத்தில் தனுஷ்கோடின்ற ஒரு கிராமம் போகிற வழியில் ஒரு 17 வயசு பொண்ணை ஒரு 20 வயசு கஞ்சா குடிக்கிற நாய் வந்து குத்தி கொலை பண்ணிட்டான். இதுக்கு தமிழக கவர்மெண்ட் பொறுப்பு இருக்குமா, இல்லை மத்திய சர்க்கார் பொறுப்பு இருக்குமா, இல்லை போலீஸ் பொறுப்பு இருக்குமா? இதெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. பெற்றவங்க நீங்கள் தான் ஜாக்கிரதையாக உங்கள் பிள்ளைய பார்த்துக்கணும். அந்த கஞ்சா குடிக்கிற நாய் கஞ்சா குடிச்சிட்டு வந்து உங்கள் பொண்ணு பின்னாடி சுற்றின்னு இருக்கான். அதை நீங்கள் தான் பார்த்து அவனை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை ஒப்படைச்சிருக்கணும். எல்லா பேரும் வந்து கவர்மெண்ட் இந்த விஷயத்தில் வந்து கவர்மெண்ட்டை குற்றம் சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது. எவனோ எங்கேயோ ஒருத்தன் செய்யறதுக்கு கவர்மெண்ட் பொறுப்பாகாது. நம்ம பிள்ளைய நம்ம வளர்ப்பது நம்ம ஜாக்கிரதையாக வளர்க்கும் பட்சத்தில் தான் எதுவும் நடக்காது. நம்ம தான் நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். எனி டைம் நம்ம பின்னாடி போலீஸ் சுற்றினே இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு நம்ம தான் சேஃப்டி. அந்த லெவலில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இன்னமும். அந்த கஞ்சா அவங்களுக்கு எங்கே கிடைக்குது, ஏது கிடைக்குதுன்னு பார்த்து அதை கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. உண்மையிலே இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயம். அந்த கஞ்சா குடிக்கு புறம்போக்கு வந்து அந்த பிள்ளையை குத்தி கொலை பண்ணிட்டான்.